நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மஹேந்திராவில் five eight five D I Sarpanch model வண்டி தாங்க. ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி. டிஎன் நாற்பத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. பொள்ளாச்சி ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வரும். பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் நாலு டயருமே தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் இன்னும் ஆகாத வண்டி தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்தில் எடுக்கிறவங்களோட பெயருக்கு வந்து ஓனர் தரப்புலேருந்து வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணி கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய ஹவர்ஸ் நூற்றி இருபத்தி ஏழு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. ஒரே ஒரு ஓனர் வண்டி தான், சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு வந்து லோன் வந்து தேவைப்பட்டதுனால குறைந்த வட்டியில் மூணு மாதத்துக்கு ஒருக்கா வந்து கட்டுற மாதிரி லோன் வசதியும் வந்து அரேஞ்ச் வந்து பண்ணி கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். வண்டி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் பக்கத்தில் கோட்டப்பாளையம் பக்கத்தில் எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே.